இங்கே கிறிஷோட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ட்ரெஸ்ஸு கேக் எல்லாமே வாங்கிட்டு இங்கே வராங்க. அதை பார்த்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களா, எங்கம்மா எனக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு கொடுங்க அப்படின்னு சொல்லி கிறிஷ் பார்த்தீங்கன்னா அதை ஆசையாக வாங்கி போட்டுக்கிறான். அப்போ ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, என்னடா கிறிஷ் உங்கள் அம்மா சொன்ன மாதிரியே உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு உனக்கு இப்போ சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கிறிஷு பார்த்தீங்கன்னா, அம்மா பாட்டி இங்கே பார்த்தீங்களா எங்கள் அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை பார்த்து கிறிஷோட பாட்டியும் ரோஹிணி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, எங்கே நீ வராமல் போயிருவியோ நினச்ச கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ரோஹிணி இருந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க, என் பையனோட பிறந்தநாளுக்கு நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னடா கிறிஷ் நம்ம கேக் வெட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்புறம் கிறிஷ் பார்த்தீங்கன்னா ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் ரோஹிணி கிறிஷ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கேக்கை எடுத்து வச்சுட்டு கட் பண்ணலான்னு சொல்லி போகிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாசலில் சத்தம் கேட்குது. என்னது நம்ம வீட்டு வாசலில் கார் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எட்டி பார்க்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்த ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர அதிர்ச்சியாகுது. உடனே கிறிஷோட பாட்டியை பார்த்து, என்னம்மா இவங்க எப்படி இங்கே வந்தாங்க, ஐயோ என்னம்மா இவங்களை எதுக்குமா கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பதறாங்க. அப்புறம் ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, இல்லை கல்யாணி நான் அவங்கள கூப்பிடவே இல்லையே, அவங்க எப்படி இங்கே வந்தாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஐயோ என்னம்மா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இப்போ இங்கே என்னை பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், ஏற்கனவே அந்த முத்துக்கு என் மேலே சந்தேகம் இருக்குது, அப்படி இருக்கும்போது அவன் மட்டும் இப்போ இங்கே என்னை பார்த்தா அப்படின்னா பெரிய பிரச்சனையே ஆயிரும், ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நான் இங்கே வந்ததை அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, டே கிறிஷ் இங்கே பாரு, அம்மா இங்கே இருக்கிறத அவங்க கிட்ட சொல்லக்கூடாது சரியா, அதே மாதிரி அம்மா இங்கே வந்ததை அவங்க கிட்ட நீ காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ கிறிஷ் வந்துட்டு, ஏம்மா என் பர்த்டேக்காக தாம்மா நீங்கள் வந்திருக்கீங்க, ஏம்மா அப்போ அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா, நீ அம்மா சொன்னால் கேட்பியா இல்லையா, அவங்க கிட்ட மட்டும் நீ இப்போ என்னை பற்றி பேசுன அப்படின்னா கண்டிப்பாக நாளை மினி நான் அம்மா உன்னை பார்க்க வரவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கிறிஷ் பார்த்தீங்கன்னா, சரிம்மா சரிம்மா நான் உன்னை பற்றி அவங்க கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஓடி போய் அங்கே ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக இருக்கான். என்னது அம்மா யார்கிட்டையுமே அவங்கள பற்றி சொல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே நிற்கிறான். கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் உள்ளே வராங்க. உள்ளே வந்த முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா கிறிஷோட முகத்தை பார்த்துட்டு, ஏன்டா பர்த்டே எதுவுமா சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி கிட்ட கேட்குறாங்க. கிறிஷோட பிறந்தநாள் நினைக்கும் கூட அவங்க அத்தை ஊர்லேருந்து வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா அவளுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அதனால தான் வர முடியல அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்துவும் மீனாவும் கேட்குறாங்க, என்ன எப்போ பாரு வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு சின்ன பையனோட சந்தோஷத்துக்கு கூட அவங்க கொஞ்சம் டைம் ஒதுக்க மாட்டாங்களா, கிறிஷோட முகத்தை பாருங்க, பர்த்டே அன்னைக்கு கூட அவன் சந்தோஷமா இல்லாமல் எவ்வளோ சோகமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஏன் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லைப்பா அவளுக்கும் கிறிஷ் மேலே பாசம் இருக்குது, அதனால தான் கிறிஷோட பிறந்த நாளுக்கு ட்ரெஸ்ஸு கேட்கல, அவள் தான் வந்து வாங்கி கொடுத்தா. கிறிஷோட பாட்டி இப்படி சொல்லவும் உடனே கிறிஷ் பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஆமாம் இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு என்னோட அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட முத்துவும் மீனா வந்துட்டு, என்னடா சொல்கிறேன் உங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே கிறிஷோட பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அதிர்ச்சியாகுது. ஆனால் இங்கே ஒளிஞ்சிதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அதிர்ச்சியாகுது. ஐயோ இந்த கிறிஷ் இப்படி உளறி கூட்டிட்டானே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல், ஆமாம் முத்து நான் இத்தனை நாளாக வந்துட்டு இவனோட அத்தைன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, இவனோட அம்மா தான், கிறிஷ் வந்து என்னோட பொண்ணோட பையன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிறிஷோட பாட்டி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே முத்துவும் மீனாக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னம்மா சொல்கிறீங்க உங்கள் பொண்ணோட பையனா இவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஐயோ இந்த அம்மா எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவங்க கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சும்மாவே இந்த முத்து நம்மளை எப்படா வீட்டு விட்டு வெளியே துரத்தலான்னு காத்துட்ருக்கான், இப்போ நம்ம விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா ரோஹிணியோட உண்மையெல்லாம் வெளியே வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.